ஜில்லென்று ஒரு காதல், ஹோ, ஜில்லென்று.
டேய், நீ எங்கள் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வந்துட்டு எங்கள் அண்ணனுக்கு நான் வாக்கு வேறு கொடுத்துருக்கேன்டா. என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்ட?
ஏம்மா, நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்றக்காக நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அந்த பொண்ணு வயசு என்ன, என் வயசு என்னம்மா? ரெண்டாவது, அந்த பொண்ணு சுட்டி வாயாடி, நம்ம வீட்டுக்கு அது செட்டும் ஆகாதுமா. உங்களுக்கு புரியுதா இல்லையா நான் சொல்கிறது? அந்த பொண்ணு சின்ன வயசுலேருந்தே சரியான சேட்டை பண்ணுவேன், எனக்கு பிடிக்காதுமா. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்காக என்னை கொண்டு போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு எங்கள் ரெண்டு பேர் லைஃப்பையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்கம்மா. புரியுதுங்களா? உங்கள் ரெண்டு பேரோட ஆசைக்காக எங்கள் வாழ்க்கையை வீண் பண்ணிடாதீங்க. எனக்கு என் வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணாக பாருங்கள், நல்லா பொண்ணாக பாருங்கள். என்னையும் என் சுச்சுவேஷனையும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பொண்ணாக பாருங்கள். என்னோடய பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பொண்ணாக பாருங்கள். நான் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அது சரியாக கரெக்டானு எனக்கு சொல்கிற மாதிரி ஒரு பொண்ணு வேணுமா? சும்மா நீங்கள் சின்ன பிள்ளைய கட்டி வச்சுட்டு அதுக்கும் ஒன்றும் புரியாமல் எனக்கு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியாமல் இந்த லைஃபுக்கு செட் ஆகாதுமா. நான் சொல்கிறத சொல்லிட்டேன். எனக்கு தகுந்த மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனா வைங்க, இல்லாட்டி பேசாமல் இந்த டாபிக் இதோடு விட்டுருங்க. அவ்வளோதான், நான் கிளம்புறேன். நீங்கள் என்னமோ பண்ணுங்கள். இதுக்கு மேலே நின்றுட்டு இருந்தால் நான் தான் டென்ஷன் ஆகி தேவையில்லாத பிரச்சனை வரும். நான் கிளம்புறேன். ஏண்டி, அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறதே பெருசு, இதில் நீ உங்கள் அண்ணன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு வேறு நிற்கிற. இப்போ இவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டான், இதுக்கு என்ன பண்ண போகிற? நாங்கள் அப்போவே சொன்னோம்ல அவனுக்கு இது செட் ஆகாது, அவனுக்கு பிடிக்காதுன்னு. எங்கள் பேச்சை கேட்டியா நீ? சொல்கிறது என்னைக்கே கேட்கறது இல்லை. என்னமோ பண்ணு. நீ உங்கள் அண்ணன் வீட்டுக்கு என்ன சொல்லி சமாளிப்ப? எதையும் நம்ம குழந்தைங்கிட்ட கேட்காம எந்த முடிவும் யாருக்கும் நம்ம சொல்லக்கூடாது. இப்போ இருக்கிற காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க, யோசிப்பாங்க. சும்மா ஏதாவது ஒன்று பேசிட்டு பிடிச்சிட்டு பண்ணிட்டு இருக்காத. என்னமோ பண்ணு, நான் போய் படுத்து தூங்குறேன்.
ஆமாம்ப்பா, இந்த அம்மாவுக்கு நம்ம சொன்னாலாம் புரியாது. என்னமோ பண்ணிட்டு போகட்டும். அவன் டென்ஷன் ஆகி போகிறான். இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்களோ நமக்கு தெரியல. நம்ம அப்போவே சொன்னோம் வேண்டான்னு, இவங்க கேட்குறாங்களா? நம்ம பேச்சை கேட்டால் தானே. இப்போ தேவையில்லாமல் அவன்கிட்ட திட்டும் வேறு வாங்கிட்டாங்க. அவனும் சங்கடப்பட்டு நீங்களும் சங்கடப்பட்டு இதெல்லாம் எதுக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கம்மா. ஸோ அவன் சொன்னதும் கரெக்டு தானே. அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, இவனோட வயசுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். சும்மா ஏதாவது ஒன்று பண்ணி பார்த்து பண்ணிவிட்டு பின்னாடி அவன் தான் கஷ்டப்படுவான். நான் சொல்கிறத சொல்லிட்டேன். வெயிட் பண்ணுங்கம்மா, நானும் சேர்ந்து பார்க்குறேன் அவனுக்கு நல்ல பொண்ணா.
என்னது, நீ பார்க்க போறிய நல்ல பொண்ணா? நீ எப்படி நல்ல பொண்ணா பார்ப்பேன்னு எனக்கு தெரியும்டி. உனக்கு தோதா இருக்கிற மாதிரி தான் நீ பார்ப்ப, சரியா? எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. உன் மாஸ்டர் பிளான் எப்படி யோசிக்கிறா பாரு, கேவலமான மனங்கெட்ட மைண்ட். ஐயோ நம்ம ராஜி தெரியாமல் பேசிடாத, வாய் விட்டுறாத. மைண்டு வாய்ஸை மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கோ. ஐயோ என் பொண்ணுக்கிட்ட என் பையனோட வாழ்க்கையை விட்டால் அவ்வளோதான் சாமி. அவள் இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணை பார்த்து இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவன் வாழ்க்கையை எச்சா வீண் பண்ணிடுவான். இதுக்கு என் அண்ணன் பொண்ணே பரவாயில்ல.
என்னம்மா சொன்ன, என்னம்மா சொன்ன, நீ ஒரு தடவை சொல்லு. நீ அவனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஏம்மா இப்படி தேவையில்லாமல் காமெடி பண்ணிட்டு இருக்கிற? எங்கள் பையனுக்கு எப்படி போட்ட பொண்ணை பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியுமா? நீ போய் உன் வேலையை பாரு போ.
என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? என் தம்பிக்கு நான் பார்க்காம வேற யாருப்பா பாப்பா? நீங்களும் அம்மாவும் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. என்னமோ பண்ணுங்க, எனக்கு தேவையில்லாமல் டென்ஷன் தான் ஆகுது. நான் கிளம்புறேன். இங்கே வந்துன்னா அவன் சொன்ன மாதிரி எனக்கும் டென்ஷன் தான் ஆகும். நம்ம நல்லா சொன்னாலும் நம்மளை கெட்டதாகவே பார்ப்பாங்க.
எப்படிடி உங்களை எப்படி ஸ்கெட்சு போடுறா பார்த்தியா நம்ம பையனோட வாழ்க்கைக்கு? இவளை நம்பி விட்டுறாத. நல்ல பொண்ணை நம்ம பார்க்கலாம், சீக்கிரம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். புரியுதா? உங்கள் அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுன்னு யோசிச்சுட்டு இருக்காத. இவளை நம்பி விட்டுட்டோம் நம்ம அவ்வளோதான். நம்ம இருக்கும்போதே நம்ம பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இவளோ இவ புருஷனோட புத்தியெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க. புரியுதா? சீக்கிரமே நம்ம கல்யாண வேலையை ஆரம்பிப்போம். அவனுக்கு நல்ல வரனா பார்க்க நம்ம ஆரம்பிக்கலாம், சரியா?
ஐயோ ஆமாங்க, நானே ஒரு நிமிஷம் ஷாக்காயிட்டேங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தா சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவும் இந்த 2 வருஷத்துலேயே அவளோட மாற்றத்தை பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன். அவன் தம்பி அவன் வேணால் அவளை நம்பலாம், நான் நம்ப மாட்டேங்க. இப்படியெல்லாம் இவ யோசிப்பான்னு எனக்கு தெரியலைங்க. ஐயோ நம்ம சீக்கிரம் நல்லா பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு தான் நம்ம நிம்மதியாக இருக்கணுங்க.
சரி சரி, டைம் ஆச்சு. நாளைக்கே தரகரை பார்த்து நான் பேசிட்டு வரேன். நீ எதுவும் நினைக்காத, போய் பேசாமல் தூங்கு. வா, நானும் போய் தூங்குறேன்.
சரிங்க, தூங்கலாம்.
தரகர் வீடு இதுதானே? அந்த யார் தரகர் போகிற மாதிரி இருக்குது? ஐயோ, நம்ம போகிறக்குள்ளே போயிட்டானே என்ன பண்ணுறது? தரகரே தரகரே, ஒரு நிமிஷம் இல்லைங்க தரகரே. யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கே, யார் அது? அடடே, நம்ம சிவா சாரு. சொல்லுங்கள் சிவா சார், என்னாச்சு? ஏன் இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்க? என்னன்னு சொல்லுங்கள். எதுக்கு தரகரையும் உங்களை நாங்கள் பார்க்க வருவோம்? என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்க்கணுன்னு தான் வந்திருக்கேன். சரிங்களா? சீக்கிரமாக ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கொடுங்க.
பார்த்துடலாம் பார்த்துடலாம். உங்கள் பையனுக்கு நல்ல பொண்ணாவே பார்த்துடலாம். ஆமாம், அவர் ஏதாவது விருப்பங்கள் சொல்லியிருக்காரா? கண்டிஷன்ஸ் ஏதாவது? இப்போ இருக்கிற காலத்தில் ரொம்ப கண்டிஷன் போடுறாங்க. இவரோட கண்டிஷன் என்னன்னு கேட்டு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்துடலாம். அது ஏன் கேட்குறீங்க தரகரே? என் பையன் போட்ட கண்டிஷனை கேட்டால் நீங்களே தலை சுற்றி விழுந்துடுவீங்க. அந்த காலத்தில் நம்ம வீட்டில் காட்டுற பொண்ணை தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்து குடும்பம் நடத்துவோம். இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஓவராக கண்டிஷன் போடுறானுங்க. அதனால தான் இவனுக்குலாம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கிறதில்ல. சரி விடுங்க, என் பையன் போட்ட கண்டிஷனை நான் சொல்கிறேன். அவன் படிப்புக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வேணுமாமா, நல்லா பொறுப்பான பொண்ணாக வேணுமாமா, அவன் தொழில் செய்கிறதுக்கு என்ன பண்ணாலும் அது பொண்ணு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வேணுமாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பாருங்கள். அது இந்த ஊருக்குள்ளேயே பாருங்கள், அதையும் சொல்லியிருக்கிறாங்க. மற்ற பசங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்கள் பையன் எவ்வளவோ பரவாயில்லைங்க. உங்கள் பையன் இதை மட்டும் தான் கண்டிஷனாக போட்டிருக்காரு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பசங்க என்னென்ன கேட்குறானுங்க தெரியுமா? வீடு இருக்கணும், மாடி வீடு இருக்கணும், இத்தனை நகை போடணும், பைக்கு வேணும், காரு வேணும், பொண்ணு வீட்டுக்காரங்களை போட்டு படுத்து எடுத்துறானுங்க. உங்கள் பையன் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தானே பார்க்க சொல்கிறாரு. நல்லபடியாகவே பார்த்துடலாம். சரி தரகரே, சீக்கிரமாக பாருங்கள். நல்ல பொண்ணாக பார்த்து சொல்லுங்கள். அவனுக்கு வயசு 27 ஆச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கன்றான். புரியுதுங்களா? சரி சரிங்கய்யா, பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஊருக்குள்ளேயே ஒரு பொண்ணு பார்க்கணுமா? சரி, நல்ல பொண்ணு நான் இருந்ததுன்னா சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க. உடனே பாருனீங்கன்னா அப்புறம் சரி வராது. உங்கள் பையனுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு தேடணும். நான் தேடி தான் உங்களுக்கு சொல்லணும். எனக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. சரி சரி தரகரே, நல்ல பொண்ணாக பார்த்து சொல்லுங்கள். நாங்கள் வெயிட் பண்ணுறோம். சரிங்க, அப்போ நான் வரேன். எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது. சரிங்களா? ஆ சரி தரகரே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நானும் கிளம்பணும். அசோக் சார், அசோக் சார். யார் இது? உள்ளே வாங்க. சார், பொண்ணு பார்க்குற தரகர் அசோக் நீங்கள் தானே? ஆமாங்க, சொல்லுங்கள், என்ன வேணும்? இல்லை சார், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனாக பார்க்கணும், அதுக்கு தான் உங்களை பார்க்க வந்தேன். நான் உங்களை இந்த ஊரில் பார்த்ததே இல்லையே. யார் நீங்கள்? உங்கள் பேர் என்ன? சார், என் பேர் ரவி. நானும் இந்த ஊருக்காரன்தான். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஊர்லேருந்து போயிட்டு வெளியே போயிட்டேன் என் பொண்ணோட படிப்புக்காக. நான் இப்போ திரும்பி இந்த ஊருக்கு வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அதில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும்போது உங்களை சொன்னார். அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். உங்கள் ஃப்ரெண்டா? யார் இது?
என் ஃப்ரெண்ட் அரவிந்த் தான் சார் சொன்னார், இந்த மாதிரி இந்த ஊரில் தரகர் இருக்காருன்னு. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனா பார்க்கணுன்னு கேட்டிருந்தேன். அவர் உங்கள் நம்பர் கொடுத்தாரு. ஃபோன் பண்ண நீங்கள் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் தான் வீட்டு அட்ரஸ் கேட்டு வந்தேன். வந்து உங்களை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன் சார். சரி சரி சரிங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், ஃபோன் இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன், மறந்துட்டு போயிட்டேன். சொல்லுங்கள், என்ன உங்கள் பொண்ணோட ஜாதகம் டீட்டெயிலாக கொண்டு வந்திருக்கீங்களா? உங்கள் பொண்ணுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும், ஏதாவது அவங்க விருப்பம் சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்துடலாம். என் பொண்ணு MBA படிச்சிருக்கா சார். அவளுக்கு நல்லா வரனா இருந்தால் போதும், அவளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்களா இருந்தால் போதும், குடும்பமும் அந்த மாதிரி இருந்தால் போதும் சார். வேறு எதுவும் அவள் சொல்லலை. பரவாயில்லையே, இந்த காலத்தில் இப்படி ஒரு பட்ட பொண்ணா? இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் கேட்குறத பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது, பையனுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமோ அப்படின்னு. பரவாயில்லைங்க, உங்கள் பொண்ணு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்கிறாங்க. இந்த காலத்து பொண்ணுங்க பெரிய பெரிய வீடு, அது வேணும் இது வேணும், கார் வச்சுருக்கணும், 1 lakh சம்பாதிக்கணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்க. இதனாலேயே நிறைய பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் டிலே ஆகிட்டே போகுது. பரவாயில்ல, உங்கள் பொண்ணு ரொம்ப தெளிவாக இருப்பாங்களாட்டிருக்குது. உங்கள் பொண்ணோட வயசு என்ன? என் பொண்ணுக்கு 25 வயசு ஆகுது சார். அவளுக்கு தகுந்த மாதிரி, அது வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பையனாக பாருங்கள். ரொம்ப ஏஜ்டெல்லாம் வேணாம், அவளை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை உள்ள பையனாக மட்டும் இருந்தால் போதுங்க. சரி சரிங்க, நான் நல்ல பையனாக பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் ஃபோன் நம்பர் டீட்டெயிலெலாம் கொடுத்துட்டு போங்க. இந்த பொண்ணோட ஜாதக டீட்டெயிலெல்லாம் கொடுத்துட்டு போங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். ஓகேங்களா? ஓகே சார், எவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்து கொடுங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நான் என்னோடய ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு நல்லா வரனா பார்த்து சொல்லுங்கள். பார்க்கலாம் சார், நல்லா வரனா பார்க்கணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சரிங்க சார், சரிங்க சரிங்க சார், நான் கிளம்புறேன். மற்றதெல்லாம் உங்களுக்கு ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்க. நல்ல பையனானா யார் இருக்கா? அட, நம்ம சிவா கேட்டிருந்தான்ல அவன் பையனுக்கு ஒரு பொண்ணு வேணும்னு. இந்த பொண்ணை கேட்டு பார்த்தா எப்படி? கேட்டு பார்க்க சொல்கிறேன். இந்த பொண்ணோட ஜாதகத்தை அவனுக்கு அனுப்பி செட் ஆகுதான்னு பார்க்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு முடிவு எடுத்துக்கலாம். ஹலோ சிவா, நான் தான் அசோக் தரகர் பேசுகிறேன். நீங்கள் உங்கள் பையனுக்கு ஒரு பொண்ணு கேட்டிருந்தீங்கல்ல, இப்போ ஒரு நல்ல ஜாதகம் ஒன்று வந்திருக்கு, நல்ல குடும்பம், வேணா அது பார்க்குறீங்களா? சரிங்க தரகரே, அந்த டீட்டெயில்ஸ் எங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நல்ல பொண்ணாக இருந்தால், நல்ல குடும்பமாக இருந்தால் ஜாதகம் செட் ஆச்சுன்னா பேசி முடிச்சிடலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை தரகரே. சரிங்க, அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்கள் நம்பருக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணி வைக்கிறேன், அது பாருங்கள். அந்த பொண்ணை பற்றி டீட்டெயில்ஸ் நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே தரகரே, நான் முதல்ல ஃபஸ்ட்டு ஜாதகத்தை பார்க்குறேன். ஜாதகம் முதல்ல செட் ஆகட்டும், அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம். சரிங்க, பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
ராஜி, ராஜி, இங்கே வா.
ஆ, இதோ வந்துட்டேங்க. ஏங்க என்னாச்சு? போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
அதெல்லாம் தரக்கரை பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன். சீக்கிரம் பொண்ணை பார்க்க சொல்லியிருக்கேன். நல்லா வரனா வரட்டுங்க, வந்ததும் உங்களுக்கு கூப்பிட்றேன்னு இருக்கிறாரு. புரிஞ்சுதா?
என்னப்பா வரும்போதே அம்மா பேரை ஏலம் போட்டு வரீங்க? என்ன என்ன விஷயம்?
இதுக ரெண்டு இங்கே இருக்குன்னு தெரியாமல் நம்ம வாட்டுக்கு பேசிட்டு வந்துட்டோமா?
ஆமாம்ப்பா, வரும்போதே அத்தையை கூப்பிட்டே வரீங்க. என்ன விஷயம் சொன்னால் நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல. என்னன்னு சொல்லுங்கள்.
இதுகளுக்கும் வேறு சொல்லணுமா? ஸோ சரி சொல்லுவோம், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஆர்கேக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா தரகரை பார்த்து பேசிட்டு வந்தோம், அவ்வளோதான். ஏமாம்மா என்கிட்ட சொன்னால் நான் பார்க்க மாட்டேன், என் மச்சானுக்கு நல்லா பொண்ணா? ஆமாம் ஆமாம், அப்படியே பார்த்து தள்ளிடுவீங்க. எந்த மாதிரி பொண்ணு என் பையனுக்கு பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்களும் பாருங்க உங்கள் சைடில் எந்த பொண்ணு நம்ம பையனுக்கு பிடிக்குதோ அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் அவனுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் பொண்ணு வேணும்னு அவன் சொல்லிட்டான். அது என்னன்னு காயத்ரிக்கு தெரியும், காயத்ரியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்ததுன்னா நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் எந்த பொண்ணாக இருந்தாலும். ஓ அப்படியா? என்கிட்ட இது காயத்ரி ஒன்றுமே சொல்லலையே. சரி மாமா, நான் காயத்ரிகிட்ட தனியாக பேசிக்கிறேன்.
அப்போ என்னத்தை தான் ரெண்டு பேரும் பேசுவாங்களோ. என் பையன் வாழ்க்கையில் இவங்களுக்கு அப்படி என்ன ஒரு விருப்பம்? ஐயோ, எனக்கு என்னதான் பண்ணுறதோ. ஆமாங்க, உங்கள் மச்சான் பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்கான். அந்த மாதிரி தான் பொண்ணு பார்க்கணுமாமா. இருந்தால் சொல்லுங்கள், காட்டிடுவோம்.
சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம், நம்ம நல்லா பொண்ணை பார்க்கலாம். சரி மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஆமாம் மாப்பிள்ள, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, நானும் கிளம்புறேன்.
ஏண்டி குடும்பமாக ஒன்று கூடி பேசியிருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே சொல்லலை.
ஏங்க நேற்று நைட்டு தாங்க பேசிகிட்டு வந்தோம். இன்னைக்கு காலையே ஒரு பொண்ணு பார்க்க போவார்னு எனக்கு என்னங்க தெரியும்? தரகரை பார்த்து பேசி பொண்ணு பார்க்குறத பற்றி பேசிட்டு வருவார். நான் என்னத்தை கண்டேன்? நான் உங்ககிட்ட சொல்கிறக்குள்ள இவங்க இவ்வளோ வேகமாக இருப்பாங்கன்னு தெரியலையே.
சரி சரி, இப்படியே விடக்கூடாது, நம்மளும் நம்ம சைடில் பார்க்கணும் நமக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க, நானும் அதான் சொல்லான்ட்டு இருந்தேன். சீக்கிரம் நீங்களும் பாருங்கள் சட்டு புட்டுன்னு. என்னங்க இவங்க ரெண்டு பேரும் எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல. இவங்க வீட்டில் இல்லைன்னு நினச்சேன். நம்ம பையனை பற்றி பேசணும்னு எங்கேருந்து தான் ரெண்டு பேருக்கு மோப்பம் பிடிச்சி வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாண்டி, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. நானும் அந்த பேச்சை சொல்லாமல் இருக்க முடியாதுன்னு தான் சொல்லிட்டேன். நம்ம நம்ம சைடில் சீக்கிரம் நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்கணும்டி, இது சரி வராது இவங்களை நம்புனா.
என் பொண்ணுக்கு இன்னொரு ஆர்வம், நம்மளை மீறி நமக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் பார்த்துருவாங்களோன்னு. ஐயோ, எனக்கு பயமாக இருக்குதுங்க. இவனுக்கு எப்படியாவது நல்ல ஒரு பொண்ணாக வந்துடணும். இவங்களே அவள் அடக்கி ஆள்றவளாக இருக்கணுங்க.
யாருக்கு தெரியுமா, கடவுள்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. நம்ம கடவுள் நம்பி விடுவோம், நம்ம பையன் மனசுக்கு ஏற்ற மாதிரி அமையும். சரி சரி, எனக்கும் வெளில வேலை இருக்குது, நானும் அப்படியே கிளம்புறேன். நீயும் கிச்சனில் வேலை இருக்குன்னு சொன்னா போய் பாரு.
ராஜி, தரகர் அப்படியே ஃபோன் பண்ணியிருந்தார். உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அவங்க ரெண்டு பேர் வேறு இருந்தங்காட்டிக்கு தான் நான் சொல்லலை. காயத்ரியும் காயத்ரி மாப்பிள்ளையும் இருந்தங்காட்டிக்கு நான் எதுவும் சொல்லலை. ஒரு நல்ல வரன் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம ஜாதகம் பார்ப்போம். ஜோசியத்தை கொடுத்து செட் ஆச்சுன்னா நம்ம அடுத்து மேற்கொண்டு என்னென்னு பார்க்கலாம். அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
சரிங்க. பொண்ணு எந்த ஊர், என்ன படிப்பு எல்லாமே விசாரிச்சிருங்க. ஜாதகம் செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். அது வரைக்கும் இவங்க ரெண்டுத்துக்கு எதுவும் தெரியாமல் இருந்தால் சரிங்க.
யாருக்கு? உன் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்குமா? இப்போவே நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கிறோன்னு கேட்கறத தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம கதவை சாத்திரங்காட்டிக்கு தெரியல, இல்லாட்டி உள்ளே போந்து என்னன்னு கேட்டு விசாரிச்சிருவாங்க. பார்த்துக்கலாம், என்ன பண்ணிடுவாங்க நம்ம மீறி.
ஆமாங்க, எனக்கு வேறு என் பையன் வாழ்க்கையை நினச்சா பயமாக இருக்குதுங்க. நம்ம பொண்ணு இந்த அளவுக்கு மாறுவான்னு நினைக்கலைங்க. முன்ன மாதிரி இருந்தானா எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க. இனி வரப்போகிற பொண்ணுக்கு இவ எப்படி நடந்துக்குவா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம பையனும் இவ பேச்சை கேட்டு தான் நடப்பான். எனக்கு அதுவே பயமாக இருக்குங்க. நம்ம சொல்கிறத அவனுக்கு இந்த விஷயத்துலையாவது புரிஞ்சுதுன்னா பரவாயில்ல.
அதெல்லாம் நம்ம பார்த்து பேசி முடிவு பண்ணிக்கலாம். அவனுக்கு நம்ம எடுத்து சொல்லுவோம், அதுக்கு மேலே அவன் விருப்பம். நம்ம ஒன்றும் பண்ணுறக்கில்ல.
அதுக்கு இல்லைங்க, நம்ம பையனோட வாழ்க்கையை யோசிக்கணும் இல்லைங்க. நம்ம அப்படி விட்ட முடியாது இல்லைங்க.
எனக்கு புரியுது ராஜி, ஆனால் அவனுக்கு புரியணும்ல, நம்ம அம்மா அப்பா நம்ம கெட்டதை நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அவன் தான் யோசிக்கணும், அவன் வாழ்க்கையை பற்றி மெச்சூர்டாக இருக்கணும். அவனுக்கு இன்னும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எல்லாம் அக்கா பார்த்துக்குவா அக்கா பார்த்துக்குவான்னு உட்காந்துட்ருக்குறான். அவனுக்கு இன்னும் அவன் சூழ்நிலை என்னன்னு தெரியல.
சரிங்க சரிங்க. அவள் வேற கூப்பிட்டே இருக்கிறா. ரொம்ப நேரம் இருந்து பேசினேன்னா அது வேறு பிரச்சனையாகுங்க.
யாருக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதாக இருக்குது. சரி போ, போய் வேலையை பாரு.